தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 23.06.2021 புதன்கிழமை. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி 10ஆம் இடத்திற்கு வந்துள்ளார். ஏழுக்குடையவனும் ராசி அதிபதியும் 10ஆம் இடத்திற்கு ஒன்றாக வந்து சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு நல்ல யோகம். ராசியை குரு தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளது. இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபம், பண வரவுகள் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தில் மிகவும் மன மகிழ்ச்சியுடனும் ஒற்றுமையுடனும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் ஒரு நல்ல தகவல் செய்திகள் உங்களது இல்லத்தை தேடி வரும் பொன்னான நாளாக உங்களுக்கு அமையும். தொழிலை பொறுத்தவரை மிகப்பெரிய வளர்ச்சிகள் எதுவும் ஏற்படாவிட்டாலும் இன்று மிகவும் சுமாரானதாக இருக்கும். திருமணம் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த அனைத்து முயற்சிகளுமே இன்று வெற்றி பெறும். ஒரு கனவு போல திருமணத்தை நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். அவை இன்று மிகவும் முயற்சிகள் அனைத்தும் கைகூடி ஒரு திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு சிறந்த முன்னேற்றத்தை பெறும் நாளாக இருக்கும். உங்களது கல்யாண கனவுகள் இன்று நினைவாகும். இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது. உங்களுக்கு இப்போது தற்போதைய என்னென்ன முக்கிய தேவைகள் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து அவற்றை இன்று பூர்த்தி செய்து கொள்வதில் அதிக ஆர்வத்தை காட்டுவீர்கள். நீங்கள் இன்று புதிதாக வண்டி வாகனம் வாங்க எடுத்த முயற்சிகள் அனைத்துமே இன்று உங்களுக்கு சிறந்த சாதகமான பலனை தரும். அடுத்து நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழிலில் வருமானங்கள் பெருகும். பண வரவுகள் இன்று மிகவும் அதிகரித்து காணப்படும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாட்களாக வேலை இல்லாமல் தவிக்கும் நண்பர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் மனதிற்கு பிடித்தபடி அமையும் நாளாக இன்று அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மற்றவர்களின் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு புகழ்மிக்க நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் 3. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.